நாம் யோசிக்க வேண்டும். ஒரு தவறை செய்யும் பொழுது, ஒரு நேர தொழுகை விடும் பொழுது, ஒரு கோல் கதைக்கும் பொழுது நாம் யோசிக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த நேரத்தில் எனக்கு மரணம் வந்தால் என்னுடைய நிலைமை என்ன, என்னுடைய கபருடைய வாழ்க்கையுடைய நிலைமை என்ன என்று யோசிக்கணுமா இல்லையா சகோதரர்களே? யோசித்து நடக்கணும் சகோதரர்களே. அதுக்கு தான் அல்லாஹ் நம்மளுக்கு பகுத்தறிவை தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் வாழும்பொழுது நல்ல மனிதனாக வாழ வேண்டும். எந்த நேரத்தில் மரணத்துடைய சிந்தனை இருக்க வேண்டும். நாளைக்கு மௌத்தாயினால் எனக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கின்றதே என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால் தான் நாம் பாவத்திலிருந்து விடுபடுவோம். மௌத்துடைய அச்சம் இல்லைன்னு சொன்னா நம்மளுக்கு பாவம் தான், எதை வேணாலும் நாம் செஞ்சுட்டு போவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகையிலையும் அல்லாஹ்விடத்தில் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார் என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் எத்தனை தடவை கூற வேண்டும்?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في قرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் வல்லவன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ்.
சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஸ்லிமான முஅமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த இடத்தில் நம்மளை எப்படி ஒன்று சேர்த்திருக்கின்றானோ அதே போன்று நாளை மறுமையிலே அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹுடனும் அல்லாஹுடைய தூதருடனும் நாம் ஒன்று சேர்க்க வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பயம் தரும் மண்ணறை வாழ்க்கை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த மனிதனை படைத்து இந்த மனிதனுக்கு ஒரு மரணத்தை நியமித்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவனுடைய திருமறையில் கூறுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களுக்கு ஏன் தெரியுமா நான் இந்த மௌத்தையும் ஹயாத்தையும் ஏன் தெரியுமா படைத்திருக்கின்றேன்? ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, சாலிஹான அமல் செய்வதற்காக வேண்டி இந்த மௌத்தையும் ஹயாத்தையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்மளுக்கு படைத்திருக்கின்றான். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் வந்து நம்மளுக்கு மரணம் என்பது இருக்கின்றது. மனிதனுடைய அடிப்படையில் அவன் இந்த உலகத்தில் பிறந்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அவன் ஒரு நாள் மரணத்தையே தீர்வான். அல்லாஹ்வுடைய திருவாசனத்தை பார்க்கலாம். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் மரணம் என்ற அந்த சுவையை அடைந்தே தீரும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் பார்க்கலாம், இன்றைக்கு எத்தனையோ மதங்கள் இருக்கின்றது, எத்தனையோ மதங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாரும் வேற வேற கடவுளை பின்பற்றக்கூடிய இருக்கிறார்கள். சிலர்கள் கடவுளே இல்லை, இந்த உலகம் இயற்கையாகத்தான் இயங்குகிறது என்று சொல்கின்றார்கள். ஆனால் அன்பானவர்களே, யாருமே மரணத்தை குறை கூற முடியாது. யாருக்கு மரணம் இல்லை என்று யாருக்கும் சொல்ல முடியுமா? யாருக்கும் சொல்ல முடியாது. அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தளவில் அந்த மனிதன் மரணிப்பான். மரணித்ததின் பின்னால் அவனுக்கு கபருடைய வாழ்க்கை என்பது இருக்கின்றது. இந்த கபருடைய வாழ்க்கையை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பார்க்க போறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் எப்படி மரணித்தாலும் சரி, ஆகாயத்தில் மரணித்தாலும் சரி, தண்ணீரில் மரணித்தாலும் சரி, ஏதாவது வாகன விபத்தில் மரணித்தாலும் சரி, நம்மளுடைய உடம்புகள் சிதைந்து மரணித்தாலும் சரி, நிச்சயமாக நம்மளுக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கின்றது. நிச்சயமா நம்மளுக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கின்ற சகோதரர்களே, இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அருள்மறையான திருமறையில் கூறுகின்றான், ஹத்தா இதா ஜா அஹதுஹுமுல் மௌத் قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. அல்லாஹ் சொல்றான், இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி பர்சகுடைய வாழ்க்கை என்று சொல்றான். பர்சகுடைய வாழ்க்கை என்று சொன்னால் அந்த மறுமையுடைய வாழ்க்கைக்கும் அந்த கபருடைய வாழ்க்கைக்கும் ஒரு திரை தான் இருக்கு. அப்ப கபருடைய வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் நிச்சயம் சகோதரர்களே. எல்லாரும் ஒரு நாள் மரணித்தே தான் தீர்வோம். மரணித்த பின்னர் நம்மளை கபரில் கொண்டு வைக்கப்படும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டினார். எப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் பர்சகுடைய வாழ்க்கை இருக்கின்றது. இந்த பர்சகுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய பர்சகுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லதாக்கி கொள்ளுங்கள். அதுல தான் அரபிக்ல சொல்லுவாங்க, ஒரு கவிதை சொல்லுவாங்க, உத்ருக்கு துன்யா கபுல அன் தத்ருக்க, நீ இந்த துன்யாவை விட்டுவிடு. கபுல அன் தத்ருக்க, துன்யா உன்னை விடுவதற்கு முன்னாடி நீ இந்த துன்யாவை விட்டுவிடு. எப்படியாப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? இப்ப நாம துன்யாவை புடிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு துன்யாவுடைய மோகம் வந்து நம்மளை அப்படியே கண்ணை மறைச்சிட்டு இன்றைக்கு மௌத்த மறந்துட்டோம். நம்மளுக்கு கபருடைய வாழ்க்கை என்பது இருக்கிறது என்பது தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இப்ப துன்யாவை நாம புடிச்சு கொண்டிருக்கிறோம், புடிச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த துன்யா நம்மளை எப்ப விடுகுதோ அந்த நேரத்தில் யோசிக்கும். சகோதரர்களே, நம்முடைய கபர்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும், நம்மளுடைய கபர்களை நன்மையால் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பாருங்க சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய முஸ்லீம் சமுதாயம் இன்றைக்கு மரணத்தை நாம மறந்து விட்டோம். இன்றைக்கு மரணத்தை நாம வந்து மறந்து விட்டோம். நம்மளுக்கு கபருடைய வாழ்க்கை என்பது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு பாருங்க சகோதரர்களே, இன்றைக்கு நாம் ஒரு ஜனாசாவை பார்த்தாலும் அந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த ஜனாசாவுடைய ஞாபகம் வரும். உண்மையா இல்லையா? ஒரு காலத்துல மையவாடிகளை கண்டா பயப்படுவோம், ஏ நாளைக்கும் இதே நம்மளுக்கு நிலைமை தான். இன்றைக்கு பாருங்க, மையவாடி எல்லாம் சர்வ சாதாரணமாகிவிட்டது. இன்றைக்கு பாருங்க, நிறைய ஒதுக்குப்புறமான மையவாடிகளை நீங்க பார்க்கலாம், நீங்க உள்ளுக்கு போனா பார்க்கலாம், அங்கே எல்கோல், அதாவது சாராய பொட்டல்கள், கஞ்சா அடிக்கிறோம், அங்க போய் தான் அடிக்கிறான். எங்க அடிக்கிறான் சகோதரர்களே? மையவாடியில் அடிக்கிறான். அப்ப இன்றைக்கு என்ன ஒரு சமுதாயம், யார் அந்நியர் அடிக்கிறதா? நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் வாலிபர்கள் ஊருக்கு வீட்டுக்கு தெரிந்துவிடும். ஆனா ஒதுக்குப்புறமான மையவாடியில் அடிக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் எங்க சகோதரர்களே? அவன் மரணத்தை மறந்து விட்டு எனக்கு கபருடைய வாழ்க்கை என்பது தெரிய இல்லை என்று அவன் இன்றைக்கு எப்படியெல்லாம் இன்றைக்கு அட்டூழியம் நடக்குது உலகத்துல. இன்றைக்கு சகோதரர்களே பாருங்க, இன்றைக்கு நம்மளுக்கு மரணம் என்ற சிந்தனையே கிடையாது. நம்மளுக்கு கபருடைய வாழ்க்கை என்பது நிச்சயம் இருக்கிறது என்பது தெரியாது. தெரிந்தும் நாம் என்ன செய்கிறோம்? எல்லாம் மறந்து விட்டோம். இந்த துன்யாவுடைய மோகம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி கூறுவார்கள். ஒரு ஜனாசாவை ஒரு சுமந்து செல்லக்கூடிய நேரத்தில் ஃபைன் கானத் சாலிஹத்தன், அந்த ஜனாசா வந்து ஒரு சாலிஹான ஒரு நல்ல ஒரு ஜனாசாவாக இருந்தால் அந்த ஜனாசா என்ன தெரியுமா கூறும்? கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரப்படுத்துங்கள், என்னை அவசரப்படுத்துங்கள் என்று அந்த ஜனாசா கூறும். சகோதரர்களே, எந்த ஜனாசா? சாலிஹான ஜனாசா கூறும். வைன் கானத் கைர சாலிஹா, அந்த ஜனாசா சாலிஹான ஜனாசாவா இல்லை என்று சொன்னால், இந்த உலகத்தில் நான் நினைத்தபடி குர்ஆன் சுன்னாவுக்கு முரணாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், யா வைலஹா ஐன யத்ஹபூன பிஹா, அது செல்லும், யா வைலஹா, எனக்கு நாசம் உண்டாகிவிட்டது, எனக்கு நாசம் உண்டாகிவிட்டது, நீங்கள் என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள்? அந்த கைரு சாலிஹா, அந்த சாலிஹான இல்லாத ஜனாசா செல்லும். எப்படியாப்பட்ட ஜனாசா சகோதரர்களே?
நாம் யோசிக்க வேண்டும் சகோதரர், நாமளும் நாளை மரணித்தால் வேறு யாருக்கும் இல்லை. நாம் அந்த ஹதீஸை நம்மளுக்கு வச்சு யோசிச்சு பாருங்க. நல்ல ஜனாசாவாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் கத்தி மூனி என்று சொல்வோம். இல்லை என்று சொன்னால் எனக்கு நாசம் உண்டாகிவிட்டது, என்னை எங்கே கொண்டு செல்வீர்கள் என்று அந்த ஜனாசா உலமும் சகோதரர்களே, அந்த இடத்துல நாம் இருந்து பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் நான் இருந்தால் இவ்வாறு தானே கூறுவேன் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த சத்தத்தை வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே கேட்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே கேட்கும் அந்த ஜனாசா உலம்பக்கூடிய சத்தத்தை. இல்லல் இன்சான், மனிதனை தவிர இந்த உலகத்திலே அனைத்துமே கேட்கும். அந்த மனிதன் அந்த சத்தத்தை அவன் கேட்பான் என்றால் அவன் நிச்சயமாக அவன் என்னமா நடக்கும், அவன் அப்படியே மயக்கத்து விழுந்துடுவான். அவன் அப்படியே மயக்கத்தில் போய்த்துருவான் அந்த சத்தத்தை கேட்டான்னு சொன்னால். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய ஜனாசா சாலிஹான ஜனாசாவாக இருக்க வேண்டும். அன்பானவர்கள், நாம் யோசிக்கணும். நம்மளோட போன வருடம் எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள், போன மாதம் எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள். அந்த மரணித்த சகோதரர்களை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். அவர்களுடைய நிலைமை என்ன, அவருடைய நிலைமை என்ன, அவர்கள் கபரில் வைக்கப்பட்டு விட்டார்கள், அவருடைய நிலைமை என்று யோசிக்கணும் சகோதரர்களே. நாளைக்கு நான் மரணித்தால், இன்றைக்கு திடகாத்தமாக நான் நடக்கின்றேன், குளிக்கின்றேன், தொழுகின்றேன். அன்பானவர்களே, நான் மரணித்தால் என்னுடைய நிலைமை என்ன? என்ன படுக்காட்டு போட்டிருப்பாங்க, இன்றைக்கு அழகான ஆடையெல்லாம் உடுக்கிறேன், நாளைக்கு என்ன கவனிடப்படும்? இன்றைக்கு நான் குளிக்கிறேன், என்னை குளிக்காட்டப்படும். இன்றைக்கு நான் தொழுகின்றேன், நாளைக்கு முன்னால் வைத்து தொழப்படும். சகோதரர்களே, இந்த நிலைமை எல்லாருக்கும் இருக்கின்றது. யாராலும் மறுக்க முடியுமா? யாராலும் மறுக்க முடியாது. நான் எவ்வாறு மௌத்தானு யாராலும் சொல்ல முடியுமா? அன்பானவர்களே, நான் இன்றைக்கு இருக்கிறேன், நாளைக்கு யாராலும் சொல்ல முடியுமா நான் உயிரோடு இருப்பேன்? யாராலும் சொல்ல முடியாது. இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரமானது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், இந்த இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கு ஒரு சிறைச்சாலை. வஜன்னத்துல் காஃபிர். அன்பானவர்களே, காஃபிர்களுக்கு வந்து இந்த உலகம் வந்து சொர்க்கம். அப்ப இதை சிறைச்சாலை போன்றுதான் நாம் வாழ வேண்டும். முஸ்லீம்கள் என்று சொன்னால் எப்படி வாழ வேண்டும்? நாம் நினைத்தபடி வாழ முடியாது. நான் நினைத்தபடி எதையும் செய்ய முடியாது. மார்க்கம் ஏதாவது சொல்லி தந்தால் அதை தான் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல எதை இருக்கின்றதோ அதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லி தந்திருக்கிறார்களோ அதன்படி தான் வாழ வேண்டும். சகோதரர்களே, நாம் நினைத்தபடி வாழ முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? இதுதான் இஸ்லாம். முஃமின்கள் யாரு? இந்த உலகத்துல ஒரு சிறைச்சாலை, ஒரு கைதியை போன்றுதான் வாழ வேண்டும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கபருடைய வாழ்க்கையை சொல்வார்கள். இந்த கபருடைய வாழ்க்கையை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஃபித்னாவாக, ஒரு பிரச்சனையாக பார்க்கின்றேன். எப்படி என்றால், ஓ ஃபித்னதி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய பிரச்சனை எப்படி இருக்கின்றதோ அதே போன்று இந்த கபருடைய வாழ்க்கையை நான் ஒரு பிரச்சனையாக பார்க்கின்றேன். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல வந்து ஒரு யகூதியா பெண்மணி வாராரு.
வந்து சொல்கிறாரு, ஆயிஷாவே, நீ இந்த கபருடைய வாழ்க்கையிலிருந்து நீ அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுக்கொள்ளு, பயந்து கொள்ளு என்று அந்த யஹூதியா பெண்மணி அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாரு. இந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடனே ரசூலுல்லாஹ் இடத்துல போய் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு பெண்மணி வந்தார்கள், வந்து கேட்டார்கள், இப்படி கபருடைய வாழ்க்கையிலிருந்து பயந்து கொள்ளுங்க என்று சொன்னார்கள், இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறதா யா ரசூலுல்லாஹ்? அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாரு, உண்மையிலே இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை என்பது இருக்கிறது. அதற்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி கூறியில்லை. சொல்லிவிட்டு சொல்கிறாரு, ஆயிஷாவே, நீ கபருடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளு. அதில் தொடர்ல வரையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்வுடைய தூதரே பாதுகாப்பு தேடுவார். எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், என்னுடைய ரப்பே இந்த கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் பாதுகாப்பு தேடுவார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகையிலையும் அல்லாஹ்விடத்தில் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார் என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் எத்தனை தடவை கூற வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாப்பட்டவரே? அல்லாஹ்வால் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் செல்லப்பட்டவர், சுவர்க்கத்துடைய கதவை தட்டக்கூடியவர், முதல் முதலில் சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடியவர். அவரே அந்த கபருடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், இந்த கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து ரஹ்மானே என்று கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் சகோதரர்களை, நாம் எத்தனை தடவை கேட்க வேண்டும்? இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை பாருங்க. ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்றோமே, எத்தனை முறையில நான் ஒழுங்கான முறையில தொழுகிறேன்? இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எத்தனை பேர் ஒழுங்கான முறையில சுப தொழுதோம்? நீங்களே யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, இன்றைக்கு நாம எத்தனை சுப தொழுதோமா? நேற்று எத்தனை வக்துகள் விடுபட்டுச்சு? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. காரணம் என்ன? மரணத்துடைய பயம் கிடையாது, கபருடைய அச்சம் கிடையாது. சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நேரம் தொழுகும் பொழுது யோசிக்க என்ன தெரியுமா? இதுதான் என்னுடைய கடைசி நேர தொழுகையா இருக்கும் என்று யோசிக்க வேண்டும் சகோதரர்களே. நம்மளுக்கு எங்க அந்த யோசனை? நம்மளுக்கு எங்க அந்த யோசனை? நம்மளுக்கு தான் உலகம் இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அதான் யோசனை. என்ன கபருடைய யாரும் பாருங்க சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்துல எல்லாமே கேட்போம். யார் சாலியான மௌத்தை கேட்கிறது? யாருமே கேட்கறது கிடையாது. ஏ அந்த மௌத்துடைய அச்சம் கிடையாது. அன்பானவர்களே, மௌத்துடைய வாழ்க்கைக்கு பயம் கிடையாது, கபருடைய வாழ்க்கைக்கு பயம் கிடையாதுன்னு சொன்னால் யார் சகோதரர்களே? நாம் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகையை கூட நாம் ஒழுங்கால் தொழுகிறோம் இல்லை சொன்னால் சகோதரர்கள், நாம் யார் சகோதரர்களே? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தெரியுமா? நீங்க தொழுகை நிலை நாட்டுங்கன்னு சொல்லலாம். எத்தனை பேர் தொழுகிறோம்? ஒழுங்கான முறையில் எத்தனை பேர் தொழுகிறோம்? கிடையாது. ஏதோ கடமையாக்கப்பட்டிருக்கு தொழுதுட்டு போறோம், அதுதான் உண்மை. அல்லாஹ்வுக்கு பயந்து யாரும் செய்யறதில்லை. ஏதோ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து இருக்கிறோம், தொழுகிறோம், ஏதோ கடமையாக்கப்பட்டிருக்கு, அப்படித்தான் தொழுவிட்டு போறோம் சகோதரர்களே. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நினைச்சு நம்ம கவலைப்படுறோம் இல்லையா?
யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு நாளை கபருடைய வாழ்க்கை இருக்குது. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்றாரு. யாரு? ஒரு அன்சாரியுடைய ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இருக்கிறார்கள். சஹாபாக்களும் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூழ்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கையில் ஒரு குச்சை வச்சு கொண்டு அப்படியே கீறி கீறி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தலையை உயர்த்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஸ்தஈது பில்லாஹி மின் அதாபில் கபர், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்க கபருடைய வேதனையிலிருந்து நீங்க பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாரு. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டால் இரண்டு மலக்குமார்கள் வருவார். எத்தனை மலக்குமாரு? இரண்டு மலக்குமார்கள் வந்து அந்த மலக்குமார் எப்படி நம்ம கேட்பார்கள்? மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய ரப்பு யாரு? அல்லாஹ் என்று சொல்வோம். இன்றைக்கு நாம் எல்லாரும் அல்லாஹ்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் என்ன சொல்ல? ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ். லேசான கேள்வி தானே. ஒரு மனிதன் மரணித்தால் இந்த கேள்வி ரப்பி அல்லாஹ் என்று வருமா? நம்முடைய இறைவணக்கத்தை அல்லாஹ்வுக்கு வைத்திருந்தால், நாம் கேட்கக்கூடிய விடயங்களை அல்லாஹ்வுக்கு வைத்திருந்தால், அவன்தான் என்னுடைய ரப்பி என்றால் நாளைக்கு அந்த மலக்குமார்கள் கேட்கிற நேரத்தில் ரப்பி அல்லாஹ் என்று சொல்லும். சகோதரர்களே, மாறா இந்த உலகத்தில் நாம் நினைத்தபடி வாழ்ந்தோம் என்று சொன்னால், அவனுக்கு மாற்றமாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த இடத்துல வராது, ரப்பி அல்லாஹ் என்று வராது. திரும்ப மலக்குமார்கள் கேட்பார்கள், உன்னுடைய மார்க்கம் என்ன? ஓமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? இப்ப சொல்லலாம், என்ன மார்க்கம் என்ன? இஸ்லாம். இப்ப அழகா சொல்லலும், ஆனால் கபருடைய அந்த நேரத்தில் வராது. ஏன் வராது? காரணம் என்ன? இஸ்லாத்தின் படி அவன் வாழ்ந்தான் என்று சொன்னால், ஒழுங்கான முறையில் அவன் கடமைகளை அவன் செய்து வாழ்ந்தான் என்று சொன்னால், அவன் என்னுடைய மார்க்கம் தீனில் இஸ்லாம் என்று சொல்வான். எப்படி சொல்லுவான்? என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். மேலும் ஒரு கேள்வி கேட்பார் அந்த மலக்குமார்கள், உனக்கு அனுப்பப்பட்ட தூதருடைய பெயர் என்ன என்று கேட்டால் அவர் என்ன சொல்வார்? ஏன் எல்லாருக்கும் தெரியும் நம்முடைய நபி யாரு? நம்முடைய நபி முகமது நபி. எல்லாருக்கும் தெரியும். மக்காவில் பிறந்தாரு, மதீனாவில் மறைந்தாரு, எல்லாருக்கும் சொல்லல முகமது நபி என்று. சகோதரர்களே, எப்ப இந்த முகமது நபி வரும்? நம்மளோட கபூர்ல அடக்கி வைத்தா ஈஸியா வந்துருமா முகமது நபி? சகோதரர்களே, வராது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் ஒழுங்கான முறையில் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையில் நாம் மாறாக நாம் நடக்கவில்லை என்றால், அன்பானவர்களே, என்னுடைய நபி ஹுவ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று வரும். மாறாக நாம் நினைத்தபடி வாழ்ந்தோம் என்று சொன்னால் எப்படி தெரியுமா சொல்லுவோம்? மன் ரப்புக்க லா அதிரி யா ரப். அந்த அந்த மனித மலக்கிட்ட எப்படி சொல்லுவோம்? லா அதிரி, எனக்கு தெரியாது. எப்படி தெரியும்? தெரியாதுன்னு சொல்லுவோம். ஏன்? இந்த உலகத்தில் நாம் நினைத்தபடி வாழ்ந்தோம், அவனுடைய கேட்கக்கூடிய இபாதத்துக்கெல்லாம் வேற மனிதனிடத்தில் கேட்டோம், அவனை நாம் ஒழுங்கான முறையில் பின்பற்றவில்லை. அன்பானவர்களே, லா அதிரி, ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாது. அதே போல் உன்னுடைய மார்க்கம் என்னப்பா? இவன் மார்க்கத்துல பெயர் மட்டும்தான் முஸ்லீம், பெயர் தான் முகமது அப்துல்லா அப்துல் ரஹ்மான், ஆனா மார்க்கத்துல பெயரளவு முஸ்லீம். அப்ப எப்படி சொல்லுவோம் சகோதரர்களை? தீன் இஸ்லாம் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். லா அதிரி.
அதே போன்று உன்னுடைய நபி யாரு என்று கேட்டால் எப்படி சொல்லுவோம்? நான் தான் வாழும் பொழுது ஏதோ தானோ வாழ்ந்தேன், அப்ப எப்படி என்னுடைய நபி முகமதுன்னு சொல்லல? யாராலும் சொல்லலாது. இன்றைக்கு என்னுடைய நபி முகமது சொல்லல. கபூருடைய நேரத்தில் நாவுல வராது சகோதரர்களே. முகமது நபியுடைய வாழ்க்கை வாழவில்லை என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கைக்கு மாற்றமாகவில்லை என்று சொன்னால், என்னுடைய நபி முகமது நபி என்று யாருக்கும் வராது. இன்றைக்கு சொல்லலாம், இன்றைக்கு முகமது நபி தான் என்னுடைய நபி என்று சொல்லல சகோதரர்களே. அந்த நேரத்தில் வராது சகோதரர்களே. நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தோழர்களுடைய அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். கபருடைய வாழ்க்கை கூறப்பட்டால் அச்சப்படுவார்கள் சகோதரர்களே. இன்றைக்கு பாருங்க, நாம பேசக்கூடிய நேரத்தில் மட்டும் நல்லா ஊர்ந்து கவனித்து கேட்போம். இந்த நேரத்தில் பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த பள்ளி கேட்டை விட்டு தாண்டிட்டோம்னு சொன்னால் அதை மறந்துடுவோம். முதல்லெல்லாம் இந்த காதால வாங்கி அங்கால காதால தான் விட்டுறது. இப்போ அப்படி இல்லை, எந்த காதால வாங்குறோமோ அந்த காதால விட்டாச்சு. இன்றைக்கு மார்க்கம் அப்படியா இல்லையா? இன்றைக்கு பாருங்க சகோதரர்களே, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் மார்க்கத்தில் நடக்குன்னு சொன்னா யாருமே வர மாட்டாங்க. மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது, வாங்களே படிப்போம், யாரும் வர மாட்டாங்க சகோதரர்களே. காரணம் என்ன? காரணம் என்ன? மௌத்துடைய அச்சம் இல்லை. கபுடைய வாழ்க்கை என்பது இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாது. ஏதோ வாழ்கின்றோம், சாக போறோம், அதுதான் வாழ்க்கை. சகோதரர்களே, நாம் முஸ்லீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில கூறுகின்றான், அதிகமான மனிதர்களையும் அதிகமான ஜின்களையும் நான் நரகத்துக்காக வேண்டியதான் படைத்திருக்கின்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? அதிகமான மனிதர்களையும் ஜின்களையும் நான் நரகத்துக்கு வேண்டிதான் படைத்திருக்கின்றேன். எப்படியாப்பட்டதையுமா? லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், ஆனால் சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனில் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண் இருக்கும், நல்லதை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதிருக்கும், நல்லதை கேட்க மாட்டார்கள். உலாஇக கல் அன்ஆம், அவர்கள் யார் தெரியுமா? மிருகங்களை போன்று. பல்ஹும் அதல், அதை விடையும் மோசமானவர்கள். அன்பானவர்களே, ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நாம் எத்தனையோ விடயங்கள் கேட்டிருப்போம், எத்தனையோ பயான்கள் கேட்டிருப்போம், எத்தனையோ நல்ல விடயங்கள் கேட்டிருப்போம். ஆனா உள்ளம் கேட்டிருப்போம், ஆனா என்ன, உள்ளத்துக்கு எடுக்க மாட்டோம். கண்ணால நல்ல விஷயத்தை பார்ப்போம், ஆனா செய்ய மாட்டோம். காதால நல்ல விஷயத்தை கேட்போம், ஆனா ஒண்ணுமே நம்மளுடைய வாழ்க்கையில கிடையாது. இன்றைக்கு நடக்குதா இல்லையா? மார்க்கம் என்பது நாம் நினைத்தபடி வாழ்வது மார்க்கம் அல்ல. நான் நினைத்தபடி நம்மளை கொண்டு போவது மார்க்கம் அல்ல. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை கற்றுத் தந்திருக்கிறாரோ அதன்படிதான் வாழ வேண்டும். அதன்படி வாழவில்லை என்று சொன்னால் சகோதரர்களே, மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? என்னுடைய ரப்பு யாரு? இந்த உலகத்துல நாம யாரை ரப்புன்னு அழைத்தோமோ அவரை தான் கூறுவோம். இந்த உலகத்துல வந்து நான் எதை நேசிக்கின்றனோ அதுதான் என்னுடைய ரப்பு. லாதிரி தெரியாது. சகோதரர்களே, அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் மௌத்தை நினைத்து வாழ வேண்டும். எனக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கிறது என்ற அச்சத்தோடு வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தாதான் நிச்சயமாக அந்த உயர்தரமான சுவர்க்கம் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு அந்த கபருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்தால் நிச்சயமாக சகோதரர்களே அவன் சுவர்க்கத்தை அடைவான். இந்த உலகத்தில் வாழும்பொழுது நல்ல மனிதனாக வாழ வேண்டும். எந்த நேரத்தில் மரணத்துடைய சிந்தனை இருக்க வேண்டும். நாளைக்கு மௌத்தாயினால் எனக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கின்றதே என்பதை சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, அப்படி சிந்தித்தால் தான் நாம் பாவத்திலிருந்து விடுபடுவோம்.
மௌத்துடைய அச்சம் இல்லைன்னு சொன்னா நம்மளுக்கு பாவம் தான், எதை வேணாலும் நாம செஞ்சுட்டு போவோம். அந்நியர்களை போன்று அவர்களுக்கு சுவர்க்க நரகம் கிடையாது, கபருடைய வாழ்க்கை கிடையாது, அந்த நம்பிக்கை கிடையாது. அதே போன்று நாம் வாழக்கூடாது. நாம் யோசிக்க வேண்டும். ஒரு தவறை செய்யும் பொழுது, ஒரு நேர தொழுகை விடும் பொழுது, நாம் வட்டியில் ஈடுபடும் பொழுது, ஒரு கோல் கதைக்கும் பொழுது நாம் யோசிக்க வேண்டும், சகோதரர்களே, இந்த நேரத்தில் எனக்கு மரணம் வந்தால் என்னுடைய நிலைமை என்ன, என்னுடைய கபருடைய வாழ்க்கையுடைய நிலைமை என்ன என்று யோசிக்கணுமா இல்லையா சகோதரர்களே? யோசித்து நடக்கணும் சகோதரர்களே. அதுக்கு தான் அல்லாஹ் நம்மளுக்கு பகுத்தறிவை தந்திருக்கிறான். அப்படி யோசிக்கலன்னு சொன்னால் பல்ஹு மதல், மிருகத்தை உடையும் கேவலமானவர்கள் தான் நாம. நாம் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கிறோம்? நரகத்துக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கோம் சகோதரர்களே. இதனை உணர்ந்து நாம் வாழ வேண்டும். எதை பேசப்பட்டோ அதன்படி வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் கபறுகளை சந்திக்கும் பொழுது அவருடைய தாடி நலையும் உரட்டி அழுவார்கள். யாரே? உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக நெருக்கமான ஒரு நபித்தோழர். அவர்கள் கபறுகளை சந்திக்கும் பொழுது, கபறுகளை பார்க்கும் பொழுது தாடி நலையுரட்டி அழுவார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், உஸ்மானே, சுவர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி கூறப்பட்டுச்சே, அந்த நேரத்தில் நீ அளவில்லையே, இப்ப நீ ஏன் அப்பா இந்த இந்த கபறுகளை கண்டு அழுகிறா? கேட்கப்பட்ட உஸ்மான் அலில்லா சொல்றாரு, ஒரு மனிதன் வந்து இந்த கபருடைய வாழ்க்கையில் அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக சகோதரர்களே அவனுடைய அடுத்த கட்டம் அந்த கேள்வி கணக்கிலிருந்து நிச்சயமாக அவன் வெற்றி பெறுவான். அதே போன்று ஒரு மனிதன் இந்த கபருடைய வாழ்க்கையில் அவன் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக சகோதரர்களே அவனுடைய அடுத்தடுத்த கட்டமெல்லாம் கை சேதமாகத்தான் இருக்கும். அதனால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அதிகமாக கபருடைய யோசனையில் அது கபர்களை கண்டால், மையவாடிகளை கண்டால் அழுவார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கபர்களை அதிகமாக ஜியாரத் செய்யுங்க, கபர்களை நீங்கள் அதிகமாக சந்தியுங்கள், அந்த நேரத்தில் உங்களுக்கு மரணத்துடைய சிந்தனை வரும். டேய் பாருங்க சகோதரர்களே, இன்றைக்கு கபர்களை ஜியாரத் செய்யணும், இன்றைக்கு என்ன நடக்குது? டேய் சகோதர பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார், இப்படி போய் செய்யுங்கன்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க சகோதரர்களே, இன்றைக்கு நிறைய பேர் வந்து எதை எப்படி செய்கிறோம்ன்றே தெரியாது, நாம் எதற்காக வேண்டி வாழ்றோன்றதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையா இல்லையா? நாம் நெஞ்சில கை வச்சு பாருங்க, இன்றைக்கு நம்முடைய இன்றைக்கு இருக்கிறோம், ஒரு மாசத்துல ஒரு நாளைக்கு நாம் எத்தனை நாள் நம்மளுக்கு மரணத்தோட சிந்தனை வரும்? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. நம்மளுக்கு மரணம் ஒன்று இருக்குது, யாராலும் யோசிக்கிறோமா? யாராலும் யோசிக்கிறது கிடையாது. ஏன் நாளைக்கு நம்மளை கபூர்ல கொண்டு வைக்கப்படும் அந்த நிலைமை நம்மளுக்கு என்ன எப்படி இருக்கும் என்பது யாராலும் யோசிக்க முடியுமா? நாளைக்கு எங்களுடைய இருந்தவர்கள் எத்தனையோ பேர் கபூராளியாக ஆகிவிட்டார்கள், அவர்கள் அந்த அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர் சுவர்க்கமா நரகமா என்று யாராலும் யோசிக்கிறோமா? யோசிக்கிறோம் இல்லை சகோதரர்களே.
டேய் பாருங்க, இன்றைக்கு நம்மளுடைய சமுதாயம் எப்படி என்று சொன்னா, இன்றைக்கு நல்ல விஷயங்கள் கூறப்பட்ட பாருங்க, இன்றைக்கு அற்ப இந்த உலகத்துக்காக வேண்டி நல்ல விடயங்கள் கூறப்பட்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன்? இந்த துனியாவுடைய மோகம், நான் அதை செய்தா வந்து என்னை இந்த உலகம் மதிக்காது என்றொரு காரணம் தான். சகோதரர்களே, இன்றைக்கு நடக்குதா இல்லை? இந்த உலகத்தில் எத்தனை விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணாக நடக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மௌத்துடைய அச்சம் இல்லை. நாளைக்கு நான் இப்படி நடந்தால் அந்த கபுடைய வாழ்க்கையில் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில்? இன்னைக்கு என்னமா நடக்குது? இன்னைக்கு என்ன நடக்குது? ஒரு மனிதன் மௌத்தாயினா தல்கின்னு சொல்லி கொடுக்குற சின்ன பிள்ளைக்கு மாதிரி, கிளி பிள்ளைக்கு மாதிரி, யாரு மன் ரப்புக்க ரப்பி அல்லா என்று சொல்லுங்க, வாமா தீனுக்க உன்னுடைய மார்க்கம் என்ன, தீனுல் இஸ்லாம், உன்னுடைய நபி யாரு, இவர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லி கொடுக்கறத பார்க்கிறோமா இல்லையா? சகோதரர் பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோம். அப்படி சொன்னா வந்துருமா? இன்றைக்கு பாருங்க, எதை எப்படி இருக்கிறத சொல்லி கொடுக்கறது மார்க்கம் தெரியாம வாழ்றோம். நிறைய பேருக்கு இன்றைக்கு எப்படி தொழுகிறதுன்னு தெரியாது. இதை நாம படிச்சோணுமே, இதை படிச்சாதான் நம்மளுக்கு நாளைக்கு சுவர்க்கம் இருக்குது, அந்த கபுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று யாருக்கும் தெரியாது சகோதரர்களே. இன்றைக்கு நிறைய அனாச்சாரங்கள் நடந்து கொண்டு இருக்குதா இல்லையா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை பாருங்க, ரசூலாங்களை பின்பற்றன்னு சொல்லி எத்தனை அனாச்சாரங்கள் செய்கின்றோம். ரசூலாங்களை பின்பற்ற என்ன என்ன அவள் புகழ்ந்து பாடி சரி வருமா? இன்னைக்கு நான் தெரியாம கேட்கிறேன். இப்போ ஒருவர் ஈக்கிறாரு, இவரை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னால் இவரை புகழ்ந்து பாடுற சரியா? அவரை நேசிக்கிறேன்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கை வழிமுறையை தான் பின்பற்றணும். டேய் பாருங்க, ரசூலாங்களுடைய மரணத்துக்கு பின்னால நாலு ஹலீஃபா இருந்தார்கள். யாராலும் சரி ரசூலா பேர்த்த கொண்டாட இல்லை, யாரும் கொண்டாடலை. அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது யாருடைய கலாச்சாரம்? இது யாருடைய கலாச்சாரம்? இது யாரு காட்டி தந்தார்கள்? யகூதிகளை பின்பற்றுகின்றோம். யாரை பின்பற்றுகிறோம்? யகூதி நசராக்களுடைய கலாச்சாரம் தான் பேட்டை கொண்டாடுவது. அவர்களை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இது யாருடைய கலாச்சாரம் என்று தெரியாது. இன்றைக்கு பாருங்க, அதற்கு விடுமுறை கூட கொடுத்து இன்றைக்கு நிறைய பள்ளிவாசல்ல மௌலூதுகளும் ராத்திபுகளும் ஓதப்படுகிறது. திக்ர் என்ற பேர்ல ஆவும் ஹூவும் போடுறமே, இதெல்லாம் மார்க்கமா இல்லையா என்பதை சிந்திக்கிற கிடையாது. இன்றைக்கு நிறைய ஸ்கூல்ல பாருங்க, மீலாது நபிக்கு எல்லாம் களை கட்டுது ஸ்கூல்லெல்லாம். என்னத்தை பெலு போடணுமா, அது போடணுமா, இது போனா யோசிச்சு நிறைய படித்தவர்கள். சகோதரர், எங்க போகுது மார்க்கம்? எங்க போகுது? காரணம் என்ன? இதற்கு முதல் முதல் காரணம் என்ன தெரியுமா? மௌத்துடைய சிந்தனை கிடையாது, கபருடைய அந்த வாழ்க்கையுடைய சிந்தனை கிடையாது. இதுதான் மெயின் காரணம். இது இருந்தால் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எல்லாத்துக்கும் பயந்து நடப்போம், எல்லாத்துக்கும் பயந்து நடப்போம். எனக்கு மரணம் இருக்கின்றதே, ஒரு பாவத்தை மரணம், ஐயோ மரணம் இருக்குது, எந்த நேரத்தில் மௌத்தான்னு தெரியாது, அந்த பயத்தோடு வாழும் சகோதரர்களே. அந்த பயத்தோடு வாழ்ந்தால்தான் நாம் பாவத்திலிருந்து விடுபடுவோம். நாம் நினைத்தபடி வாழ்வோம் என்று சொன்னால் அன்பானவர்களே, நிச்சயமாக நம்முடைய அந்த கபுடைய வாழ்க்கை சிறந்ததாக அமையாது. அந்த கபுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற மாட்டோம்.
நாம் எப்படி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அதே போன்று வாழ வேண்டும். இந்த விடயங்கள் பேசப்பட்ட விடயங்கள் எல்லாரும் என்னுடைய வாயால் பேசியது கிடையாது. இது குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தொகுக்கப்பட்ட விடயம் சகோதரர்களே. அதனால எம்முடைய வாழ்க்கையில் எது பேசப்பட்டதோ அதை நாம் உடனடியாக நாம் எடுத்து நடக்க வேண்டும், எந்த தாமதமின்றி. அவ்வாறு நாம் நடந்தால்தான் நிச்சயமா அந்த சுவர்க்கத்தை அடைவோம். அல்லாஹ்வுடைய தூதருடன் அந்த ஜின்னாவில் உயர்தரமான ஜின்னாவில் இருப்போம் சகோதரர்களே. எது பேசப்பட்டதோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். அகிமிஸ் ஸலாஹ்.